எனக்கு back pain ஒரு டூ மந்த்தாக இருந்தது. நான் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு பார்த்ததுக்கு அவங்க எம்ஆர்ஐ ஸ்கேனு இதை அதை ரத்தம் டெஸ்ட்டு எல்லாத்தையும் பண்ண சொன்னாங்க. எல்லாம் ஃபுல்லாக செலவு பண்ணி பார்த்துட்டு அவங்க ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் கன்ஃபார்மான்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு டிவியில் விளம்பரம் பார்த்தேன். அப்போ ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலு விளம்பரத்தை பார்த்து நான் இந்த ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் கேட்டுட்டு இங்கே வந்த பிறகு டாக்டரை பார்த்தோம். டாக்டரை பார்த்ததுக்கு ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், உனக்கு சரியாயிடும்னு அவங்க தைரியம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட்டு மருந்து மாத்திரை எல்லாம் இந்த பர்மா கலையெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போது ஒன் மந்த்துக்குள்ளேயே நான் நார்மலாக இருக்கேன். எனக்கு அந்த பேக் பெயினில் மோஷன் போக முடியாது, இப்போ இறங்க முடியாது, நிமிர முடியாது, இப்படி படுக்க மல்லாக்கச்சி படுக்க முடியாது, எந்த இதுவுமே ரொம்ப நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கம் இல்லாமல் வெறும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இங்கே வந்த பிறகு இந்த ஒன் மந்த்தில் எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது என்னால் என்ன சுத்தமாக நடக்கவே முடியாது. ரெண்டு பேரும் ஷோல்டர் பிடிச்சி ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு வர முடியாது, நடக்க முடியாது, அப்படி தாழ்ந்துக்கிட்டு தான் வந்தேன். இப்போ நான் ஸ்டிக்கும் வேண்டாம், எனக்கு ஆளும் வேண்டாம், நான் நார்மலாக நல்லா நடந்து போகிறேன்.